திருப்பூர் தெற்கு மாவட்டம் உடுமலை மேற்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு உடுமலை மேற்கு ஒன்றிய தொழில் பிரிவு மற்றும் இளைஞர் அணி சார்பாக உடுமலை ஊராட்சி ஒன்றியம் பெரிய பாப்பனூத்து பிரிவில் உள்ள பொன்னுசாமி கவுண்டர் பாப்பாத்தி அம்மாள் திருமண மண்டபத்தில் உயிர்காக்கும் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில தொழில் பிரிவு செயலாளர் வேங்கை செல்லப்பிரபு, மாவட்ட தொழில் பிரிவு அமைப்பாளர் திலகராஜன், மாவட்ட தொழில் பிரிவு செயலாளர் விஜயகுமார், அருண் என்கின்ற சண்முகவேல், ஒன்றிய தொழில் பிரிவு அமைப்பாளர் கணேஷ் பிரபு, உடுமலை தெற்கு ஒன்றிய தலைவர் துர்கா ஈஸ்வரசாமி, தொழில் பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் ரவிக்குமார், இளைஞர் அணி மாவட்ட தலைவர் விஷ்ணு கார்த்திக், மாவட்ட பொதுச் செயலாளர் செல்வகுமார், பொருளாளர் ஸ்ரீராம், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஹரிசுதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த இரத்த தான முகாமில் நாற்பதிற்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். இந்நிகழ்விற்கான ஏற்பாட்டினை மேற்கு ஒன்றிய தலைவர் அனிதா சண்முகவேல் செய்திருந்தார். NTT NEWS TAMIL செய்திகளுக்காக உடுமலையிலிருந்து ஜேசுதாஸ்.